Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான் பெரிய கான்ட்ரவர்சி ஓடிட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும். லக்னோ சூப்பர் ஜெயண்ட் கேப்டன் KL ராகுலும் ஓனருக்கும் நடுவில் ரெண்டு மூணு டிஸ்கஷன் அண்ட் மேட்ச் முடிஞ்சோன்னு பார்த்துருப்பீங்க. எஸ்ஆர்ஹெச்சுக்கு எதிராக ஹீட்டடாக இருந்தது, பார்க்க அனிமேட்டடாக இருந்தது. என்ன பேசுனாங்கன்னு யாருக்கே தெரியாது. ஆனால் அந்த ஃபோட்டோவை பார்த்தாலே ஏதோ KL ராகுல் வருத்தமாக ஸ்கூல் டீச்சர் திட்டினா கேட்பாங்க, அது மாதிரி கேட்டுட்டு நின்றுட்டு இருந்தார். நிறைய பேர் கேட்டீங்க, உங்க நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்கன்னு. என்னோடய வருஷம் நான் சொல்கிறேன் என்ன இது ஏது எப்படின்ட்டுன்னு. அண்ட் எனிவே, இங்கிலீஷ்லேயே ஒரு சேயிங் இருக்குது, don't wash your dirty linen in the public அப்படின்னு. அப்படின்னு என்னன்னு கேட்பீங்க. எனக்கு எக்ஸாக்டாக ட்ரான்ஸ்லேட் பண்ண தெரியல, அது ஓரமாக இருக்கட்டும். ரைட், எஸ்ஆர்ஹெச் வந்து எஸ்ஆர்ஹெச் ஒம்பது பத்து ஒம்பது ஓவரில் என்னமோ ஒன் சிக்ஸ்டி செவன் சேஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் நடந்தது தான் இது. KL ராகுல் ஆஸ் it is match தோத்துட்டோன்னு ஒன்று. அது இல்லாமல் இந்தியாக்கே கேப்டன் பண்ணவர் அவர். நீங்கள் அங்கே கிரவுண்டுக்கு வெளில இருந்து இவ்வளோ பேசுறீங்கன்னா, நான் சொன்ன டர்ட்டி லினன் இந்த பப்ளிக், எதுவாக இருந்தாலும் ப்ரைவேட்டாக பேசியிருக்கணும். பப்ளிக்கில் முப்பத்தாறு கேமரா, அத்தனை க்ரௌடு ஃபுல்லாக கிரவுண்டு ஃபுல்லாக க்ரௌட் இருக்குது. அவங்களுக்கு முன்னாடி நீங்கள் அனிமேட்டடாக இந்த ஸ்பீச் கொடுத்தா என்ன சொல்ல வரீங்க? என்ன கான்வர்சேஷன் நடந்ததுன்னு தெரியல. ஆனால் ஏதோ யாருக்குமே ஃபேன்ஸுக்கே பிடிக்காத கான்வர்சேஷன் நடந்தது. ஏன்னா அவங்க பாடி லாங்குவேஜ் அப்படி தான் தெரியுது அவர் பேசுறது. எல்லா ஃபேன்ஸும் பயங்கரமாக இன்னும் KL ராகுலுக்கு சப்போர்ட்டாக வந்தாங்க, former players and are also. And visuals பப்ளிக்கே வேறு வந்துருச்சா, ஃபேன் கண்டிப்பாக எக்ஸ்ப்ளோட் ஆகுவாங்க தான். அனிமேட்டட் டிஸ்கஷன். நான் ஒரே ஒரு கேள்வி தான், அந்த இடத்துல கோலி கேப்டன் இருந்தால் பண்ணி இந்த மாதிரி பேசியிருப்பாரான்னு எனக்கு தெரியல. பேசினாலும் பேசியிருப்பார். ஏன்னா இவர் எம்எஸ் தோனியை ஒரு வாட்டி டீம் விட்டு தூக்கிட்டார், இது கேப்டன் விட்டு. பாருங்க, அவரும் அவன் எம்எஸ் தோனி வரமாட்டாங்களான்னு எல்லாம் இருக்கிற நேரத்தில் பூனே சூப்பர் ஜெயண்ட்டுக்கு தோனி தான் கேப்டன். ரெண்டு வருஷம் விளையாண்டாங்க, இதே ஓனர் தான். அப்போ ஃபர்ஸ்ட் இயர் இவர் தான் கேப்டன் தோனி. செகண்ட் இயர் அவரை வந்து கேப்டன்சி விட்டு தூக்கிட்டு ஸ்டீவ் ஸ்மித்கிட்ட கொடுத்தாரு. தோனி எதுவும் தெரியல, அவர் காமன் குவைட்டு கூல். ஸோ இது வந்து நத்திங் நியூ இவருக்கு. இப்படி தான் ஏதாவது ஒன்று பண்ணிட்டே இருப்பார். இவ்வளோ ஏன் போன சீசன் வரைக்கும் கௌதம் கம்பீர் தான் இவங்க கோச். இப்போ அவரே இதை விட்டுட்டு கேகேஆருக்கு போயிட்டார். என்ன நடந்திருக்கும்? ஏதாவது பிடிக்காத விஷயம் பேசியிருப்பாரா என்னமோ. See, money cannot teach you manners. எப்போ நான் சொல்கிறதா, sports only will teach you manners and discipline. ஸ்போர்ட்ஸில் டிசிப்ளின், அந்த கிரவுண்டில் மேட்ச் மட்டும் தான் நடக்கணும். இந்த மாதிரி அக்லி திட்டுறது போகிறது இதெல்லாம் இன்னும் இம்மெச்சூரிட்டியை காட்டுறது ரொம்ப ரொம்ப தவறு இது நடந்தது. அண்ட் காம்ப்ளிமெண்ட், நல்ல ஓனர், நல்ல கேப்டன், நல்ல லீடர் என்ன பண்ணுவாங்கன்னா, they will compliment you publicly. எல்லாருக்கும் முன்னாடி ஒன்று புகழ்ந்து பேசுவாங்க. தவறு எதுவாக இருந்ததா கிரிட்டிசைஸ் பண்ணுமா, தனியாக கூட்டு போய் கிரிட்டிசைஸ் பண்ணு. ட்ரெஸ்ஸிங் ரூம் இருக்குது, do it privately. எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் சரி, அப்படி தான் நடக்கும். பப்ளிக்காக யாரும் பண்ண மாட்டாங்க. ரைட், அவர் சொல்லலாம், நான் ஓனரு, காசில் இன்வெ நான் என்ன பேசுறீங்க ஏது பேசுறீங்க யாருக்கும் தெரியாதெல்லாம் இருக்கட்டும், ரூம் உள்ள போய் பேசியிருக்கணும். பப்ளிக் முன்னாடி பேசுனா அவரை எவ்வளோ ஹியூமிலேட் பண்ணுங்க. Such a soft spoken person K L ராகுல், ஹம்பிள், வெல் மேனர்ஸ்ட் அண்ட் ரொம்ப டிசிப்ளின், ரெஸ்பெக்டாக பேசக்கூடியவர். இப்போ தான் சஞ்சு சாம்சன் அவர் இடத்த வேறு எடுத்துட்டார் வேர்ல்டு கப்புக்கு. அது கூட பிரச்சனை இல்லை. ஒரு டீம் தோத்துனா கேப்டன் எவ்வளோ வருத்தப்படுவாங்கன்னு எனக்கு தெரியும். வருத்தப்படாத கேப்டன்லாம் நிறைய பேர் இருக்காங்க. வருத்தப்படாத வாலிபர் சங்கம்னு இப்போ முந்தானது ஒரு டீம் ஃபர்ஸ்ட் வெளில போச்சு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இவர் வருத்தப்படுறாரு, எல்லாத்துக்கும் மேலே அப்செட் ஆனது இவர் தான். அவருக்கே நீங்கள் வந்து இவ்வளோ பெரிய டியூஷன் எடுத்துட்டீங்கன்னா இமீடியட்லி என்ன சொல்ல வரீங்க பப்ளிக்கு? ஏற்கனவே நடந்திருக்கு நிறைய இன்சிடென்ட். நான் இப்போ சொன்ன எம்எஸ் தோனியை பொ புனே சூப்பர் ஜெயண்ட் எடுத்தது. மற்ற டீமை பற்றியே சொல்கிறேன், கேகேஆருக்கு வந்து ஷாருக் கான் அண்ட் கங்குலி அவங்க ரெண்டு பேர் இருக்கும்போதும் நிறைய பிரச்சனைகள்லாம் வந்தது.
ஃபீல்டில். அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜில் ஷாருக் கான் புரிஞ்சுக்கிட்டார், நோ நோ இது நம்ம இன்வால்வ் ஆகக்கூடாது, நம்ம வேலை இல்லை இதுன்ட்டுன்னு. பணம் போட்டால் அதுக்காக என்ன வேணால் பேசலாமான்னு சிஇஓ ஒன்று அப்பாயிண்ட் பண்ணி அவர் தான் எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணிக்கிறாரு. கிரவுண்டு மேலே வந்து டாடா காமிச்சிட்டு போவார். முன்னெல்லாம் நெட்ஸுக்கெலாம் வந்து பேசியிருப்பா, அதெல்லாம் கிடையவே கிடையாது. அது எந்த எந்த பீரியட்னா ஜான் பக்கனன்னு ஒருத்தர் டேக் ஓவர் பண்ணார் coach. Flight two thousand nine நினைக்கிறேன், வேர்ல்டு கப் இது ஐபிஎல் இதில் நடந்தது சவுத் ஆப்பிரிக்காவில். இங்கே ஃப்ளைட்டு ஏறும் போது க கங்குலி தான் கேப்டன், இறங்கும் போது அவர் கேப்டன் இல்லையான்னு கூட தெரியல. அந்த அளவுக்கு ஹீட்டடாக போயிட்டு இருந்தது. இவ்வளோ ஏன் எஸ்ஆர்ஹெச் வச்ச David Warner David Warner captaincy விட்டு தூக்குனதாகட்டும். ஆனால் இந்த மாதிரி பப்ளிக்லாம் வந்து அவங்க எதுவும் ஆர்கியூ பண்ண மாதிரிலாம் எங்கேயுமே இன்னும் பிக்சர்ஸ் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. கிரிக்கெட்டில் சஜஷன் சஜ சகஜம் தான் இந்த மாதிரி ஓனருங்க கோவப்படுறது. ப்ரைவேட்டாக பண்ணிருக்கலாமே, இதுதான் எல்லாரோட கேள்வி. அண்ட் மோர் ஓவர் அண்ட் இவர் பிஸ்னஸ் மேன் வேறையா, அவங்க நிறைய பேர் பிஸ்னஸ் ஸ்போர்ட்ஸை மிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. இப்போ அங்கே ட்ரேடிங் பண்ணி ஹார்திக் பாண்டியாவும் பிஸ்னஸ் ஸ்போர்ட்ஸும் மிக்ஸ் பண்ணதுனால தான் money cannot buy you cup, money cannot buy you manners and teach you less manners. அது நான் முதல்ல சொல்கிறது தான். இப்போ ஹார்திக் பாண்டியா கேப்டனாக இருந்திருந்தா என்ன பண்ணியிருப்பாரு, அது வேறு நான் யோசிச்சு பார்த்தேன். சொல்லுங்கப்பா ஹார்திக் ஃபேன் ஃபேன்ஸ்லாம். கேஎல் ராகுல் ஓகே, ஒவ்வொரு மேட்ச்ல இந்த மாதிரி திட்டிருப்பார், பேசியிருப்பாரு, என்ன சொல்லியிருப்பாரு. எனிவே ஜோக்ஸ் அப்பார்ட் சொல்கிறேன், you know. And அப்படி பார்த்தீங்கன்னா ஐசிசி கப்பு நம்ம பன்னெண்டு வருஷமாக ஜெயிக்கவே இல்லை. அப்போ பிசிசிஐ எவ்வளோ திட்டிருக்கணும் பப்ளிக்காக இவங்களை, நம்ம இப்போ கேப்டன் பிளேயர்னோ. ஸ்போர்ட்ஸ் மேனுக்கு உள்ள ரெஸ்பெக்ட், ஸ்போர்ட்ஸ் பர்சன் கிரிக்கெட்டர் இல்லைன்னா there is no I P L. Crow வரா க்ரௌட் இல்லைன்னா நோ ஐபிஎல், டிவி ஆடியன்ஸ் இல்லைன்னா no no cricket, leave alone I P L, எதுவுமே கிடையாது. இது ஃப்ரான்ச்சைசி கிரிக்கெட்டு. நீங்கள் அண்ட் KL ராகுல் பிக் நேம் வேறங்க, நிறைய யங்ஸ்டர்ஸ் அவரை ஃபாலோ பண்ணுறாங்க. அவருக்கு அவ்வளோ ரோல் மாடல்ஸ், அவர் ரோல் மாடலாக ஏற்றிருக்காங்க. அந்த பசங்களை இப்போ என்ன நினைப்பாங்க? What you trying to say there? தோத்துட்டா match okay, நீங்கள் பேசினாலும் ஒன்றும் மாற போகிறது இல்லை. உள்ளே கூப்பிட்டு திட்டிருக்கணும், இல்லை கோச்சை கூப்பிட்டு திட்டிருக்கணும். ஜான்டி ரோட்ஸ்லாம் இருக்காரு நினைக்கிறேன் கோச்சிங் டீமில். You know and நீங்களே சொல்லுங்கள், இது ரைட்டாக ராங் அவர் பண்ணதுன்னு. இப்படி ஹியூமிலேட் பண்ண மாதிரி you know எல்லா நியூஸ் பேப்பர் எல்லா சேனல் எல்லாருமே அதை பற்றி அதுதான் பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே இப்படி பண்ணுறாரு ஸ்போர்ட்ஸில். அவர் பெரிய பிஸ்னஸ் குரூப்பு, ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்க நிலைமை நினச்சா பரிதாபமாக இருக்கு எனக்கு. அங்கே என்னென்ன திட்டு விழுதோ பாட்டு விழுதோ டெய்லி அவங்க நிலைமை நினச்சி பாருங்க. அவங்களுக்கு வேறு வழி இல்லை. கேஎல் ராகுலுக்கு அப்படி கிடையாது. இவர் சென்ட்ரல் கான்ட்ராக்டர் இருக்காரு இந்தியாவில். அது மட்டும் இல்லை, மெகா ஆக்ஷன் அடுத்த வருஷம் வருது. இன்னும் இந்த டீம் இல்லாமல் ஒம்பது டீம் இருக்குது. எல்லா டீமும் அவரை எடுத்துக்கிறதுக்கு ஆசைப்படுவாங்க. Such a fantastic player, keeper, captain, three in one our. So அவர்கிட்டே நீங்கள் போய் இப்படி நீங்கள் பேசுறீங்கன்னா as it is our you know central contract ஒரு பக்கம் இருக்கட்டும், கவுண்டிக்கெலாம் அலோவ் பண்ணுறாங்க பிசிசிஐ பிளேயர்ஸ். இப்போ புஜாரா, ரஹானே, வாஷிங்டன் சுந்தர் இவங்கெல்லாம் போய் விளையாடலையா? அதே மாதிரி இவர் நினச்சா கவுண்டி எந்த கவுண்டி கூட போய் விளையாடலாம். அங்கெல்லாம் பவுன்ஸு பயங்கரமாக சேலரி கிடைக்கும். ஸோ அவருக்கு அவ்வளோ ஓப்பனிங் இருக்குது. அப்படி இருந்தும் அவர் பொறுமையாக கேட்டு அமைதியாக கேட்டுட்டு இருந்தாருன்னா that is what sports teach you மேனர்ஸுங்கிற அந்த ரெண்டு இடத்துல பாருங்க. இவர் ஒரு ஸ்போர்ட்ஸ் மேன், அவர் எப்படி அதை எடுத்துக்கிட்டாரு, ரோஹித் சர்மா எப்படி எடுத்துக்கிட்டாரு ஹார்திக் பாண்டியாவோட அந்த சாகாவை. எவ்வளவோ எத்தனையோ பேர் பேசிட்டே இருக்கும்போது அவர் அமைதியாக இருந்தார். பார்த்தீங்கன்னா நேரம் கூட எப்போதுமே கிளம்பாது. அது sportsman teach you, sports only will teach you manners and discipline. பசங்களா, ஃப்ரெண்ட்ஸ், ஃபேன்ஸ், வியூவர்ஸ், நீங்களும் ஸ்போர்ட்ஸை ஃபாலோ பண்ணுங்க, விளையாடுங்க as much as possible. You will learn a lot from sports.
இதில் வந்து டிஃபீட் இன்எவிட்டபிள் லாஸ். ஒரு மேட்ச் ஜெயிக்கணும், ஒரு மேட்ச் தோப்பதான் பார்ட் ஆஃப் the game. அதை வந்து as it is pressure multiple ஆகும். கேப்டனுக்கு தான் ரொம்ப ப்ரெஷராக இருக்கும், கேப்டன் கோச்சுக்கு ஒரு மேட்ச்சே தோத்தா. அண்ட் எப்படி நீங்கள் டிஃபீட் அக்செப்ட் பண்ணிக்கிறவங்கள தான் ஒருத்தரோட கேரக்டர் will be define. அதாவது ஸ்போர்ட்ஸ் மேன் ஸ்பிரிட்டை பற்றி ஜெயிக்கிறப்ப குதிக்கிறது குதிக்கிறது பெரிய விஷயமே கிடையாது. தோத்ததுக்கப்புறம் அணைச்சு கொண்டு போகிற பற்றியா, அதுதான் ரொம்ப முக்கியம். ஆர்சிபி எத்தனை வருஷம் ஜெயிக்கவே இல்லை. எனிவே அது அது வேற கதை. அங்கேயும் நிறைய விஷயம்லாம் நடந்ததால அப்புறம் நான் பேசுகிறேன். பஞ்சாப் எடுத்துங்க, டெல்லி எடுத்துங்க, இது வரைக்கும் ஜெயிச்சதே இல்லையா? இந்த மாதிரி யாருமே பப்ளிக்காக வந்து சத்தம் போட்டது இல்லையா? அப்போ திருப்பி சொல்கிறாரு வச்சுக்க, இந்தாப்பா நீ போப்பா, அடுத்த மேட்ச் நீ லீட் பண்ணி எங்கே வச்சுப்பீங்க முகத்தை? அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டாங்க. Just I'm telling you, K L ராகுல் அதை பார்க்கும்போது நல்லா தெரிஞ்சு was dejected, upset, you know as it is defeat. இவர் வேறு டியூஷன் எடுக்கிறாரு பப்ளிக் எல்லாருக்கும் முன்னாடி. And there is something you Khan do. இந்த மாதிரி மூடில் டிராவிஸ் ஹெட், அபிஷேக் சர்மா ஒம்பது ஓவர் நூற்றி எண்பது அடிச்சாங்கன்னா நின்று வேடிக்கை தான் பார்க்க முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. Batting pitch, it happens in game you know எண்பத்தொம்பதுலேருந்து all out ஆச்சு சில டீமு. அதுக்காக ஸ்போர்ட்ஸ் மேனை ஸ்போ ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். And accept, yes, they played better, accept பண்ணி மூவ் ஆக வேண்டியது. அன்னைக்கு போஸ்ட் மேட்ச்சில் சொன்னார், அன்பிலீவபிள் இன்னிங்ஸ், நான் இந்த மாதிரி டிவியில் தான் பார்த்துருக்கேன், நேராக பார்த்தேன். அண்ட் எப்படி ஸ்டாப் பண்ணுறதுன்னு தெரியல, பட் I must appreciate அவங்களோட சிக்ஸ் ஹிட்டிங் ஸ்கில். அவங்க அந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க சிக்ஸ் ஹிட்டிங் ஸ்கில்னு பெருமையாக தான் கேஎல் ராகுலே எதிர் டீமை பேசினார். அப்படி தான் பேசணும், you know right. இப்போ மெகா ஆக்ஷன் வரப்போது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதில் இருக்கணுமா வேணாம், நீ கிளம்பு, நீ யாராவது வச்சுக்க பண்ண போகிறேன் அப்படின்ற ஒரு போயிடணுமா? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். அந்த மேட்ச்சில் twenty nine off thirty three balls K L ராகுல் ஒன் சிக்ஸ்டி செவன் தான் எடுக்க முடிஞ்சது. அவங்க டூ சிக்ஸ்டி செவன் எடுத்ததால அவர் இருந்த மூணில் டிராவிஸ் ஹெட் கொடுத்துட்டு இருந்தார், ஹெட் அடிச்சுட்டு போயிருப்பார், அது வேற விஷயம். அண்ட் இந்த ஐபிஎல்லே நானூற்றி அறுபது ரன் ஆல்ரெடி அடிச்சிட்டாருங்க இவர் நம்ம கேஎல் ராகுல். சும்மா ஒன்றும் இல்லை, கேப்டனாக இருந்துட்டு சில பேர்லாம் எட்டாவது ஓவர் பத்தாவது ஓவர் திரும்ப திரும்ப அதுக்கே வர சப்ஜெக்ட்டு. ஸோ அதுதான் நான் சொல்ல வர்றது. And K L ராகுல் itself a name, it's a brand, you know many youngsters follow them. Unprofessional and un unacceptable நடந்தது அன்னைக்கு கிரவுண்டில். அது அவாய்ட் பண்ணியிருந்துருக்கணும். க்ளோஸ் ரூமில் கூப்பிட்டு திட்டுறீங்களோ போகிறீங்களோ என்ன வேணால் நீங்கள் சொல்லியிருக்கலாம், but not in public. Virat Kohli தான் பண்ணியிருப்பீங்களா? ஹார்திக் பாண்டியா அதை கேப்டன் தான் பண்ணியிருப்பீங்களா? என்ன கேள்வி. இதே இது ஃபாரின் கேப்டன் தான் பண்ணியிருப்பீங்களா? கடைச்சாயா ஒரு இழிச்சவாயன் தானே அவர் பாட்டு ஒரு டியூஷன் எடுத்துகிட்டு இருக்காங்க. ம் ரைட். என்ன கேட்டிங்கன்னா இது மாதிரி நடந்துடக்கூடாது. என்ன கேட்டிங்கன்னா அவருக்கு என்னோட ஒப்பீனியன் இது, லீவ் the team, சிம்பிளாக சொல்கிறேன், அவ்வளோதான். He is bigger than that. இந்த மாதிரி அவமானத்தெல்லாம் சகிச்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ரைட், உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். Give me your take. நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூ தெரிஞ்சுக்கிறேன். போய் பார்த்த நன்றி. Like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.